வாங்கோ, எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். Hello, welcome to all. வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வணக்கம், பார்க்குற உங்களுக்கும் வணக்கம். ஸோ நிறைய டாப் பிராண்ட்ஸ்லாம் இதில் வாங்கிட்டாங்க. இப்போ நம்ம பார்க்குறது மின்ட் ஸ்ட்ரீட் தங்கச்சாலை. ஆக்சுவலி ஒரு மினியேச்சர் ஒரு மாடல் தான். ஸோ நீங்கள் இங்கே ஒரு சொத்து வாங்கணும், இந்த ப்ராஜெக்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சால் தான் வாங்குவீங்க. வாங்க, எப்படி மாறிடுச்சு பாருங்க, அட்டைக்காரங்களாம் உட்காந்துருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம பார்க்குறது மின்ட் ஸ்ட்ரீட் தங்கச்சாலை. தங்கச்சாலையில் ஒரு இருந்த ஒரு புக் ஸ்டோரு பாருங்க. ஆக்சுவலி ஒரு மினியேச்சர் ஒரு மாடல் தான். அங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் இருக்காரு, பான்வாலா, ஒரு பான் கொடுப்பா, வெத்தலைலாம் இருக்குது. ஓகே, பார்த்துட்டே இருக்காரு. இங்கே பாருங்கள், சிப்ஸு, மளிகை கடை பாருங்கள், ஜெயம் மளிகை கடை. இங்கே பாருங்கள், ஒரு அம்மா மேலேருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு பாரம்பரியமாக பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்படி தான் இருந்தது. போன வாட்டி வந்தேன், தண்ணிலாம் இருந்துச்சு, இப்படி தான் இருக்கும். ஸோ ஒரு மின் ஸ்ட்ரீட்டில் ஆதியப்பன் நாயக்கன் தெருவு, காசு செட்டு சீட்டு, இதெல்லாம் எப்படி இருக்குமோ அதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கிறேன். Miniature model. So இதெல்லாம் வந்து எப்பவுமே இப்படியே இருந்துடாது இல்லைங்களா? அதனுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் பார்க்குங்க. பாருங்க, இங்கே டீ கடை, கடைக்காரங்கப்பா இங்கே வெளியே போயிட்டார் போல தெரியுது. இங்கே பாருங்க, டைல்ஸ் கடை. So bathroom fittings. So இங்கே ஒரு கோயில் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சேர்லாம் இப்படி போட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ ஸ்கிராப்பில் எடுத்திருக்காரு போல தெரியுது ஒரு கடைக்காரரு. ஸோ சூப்பராக இங்கே பாருங்கள், லைட்டிங்லாம் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து மெடிக்கல், நாராயணப்பா மெடிக்கல், நாராயணா மெடிக்கலில் யாராவது Chennai யில் வாங்கியிருக்கீங்களா? எல்லாமே வந்து ஒரு ரெப்யூட்டான பேர் தான், ராம் பானிபூரி. ஸோ இப்படி இருந்தது. இங்கே பாருங்கள், இப்போ இதனுடைய ஒரிஜினல் வியூ இப்படி தான் இருந்துச்சு. காசி டிஸ்ட்ரிக்டில் போனால் சில இடங்கள் நான் மதிப்பு குறைவாக சொல்லலை, அதனுடைய பாரம் டேண்டேஷன் அதனுடைய ஆரம்பம் அப்படி தான். ஆனால் இனிமேல் இப்படி மாறப்போகுது. இங்கே வாங்க, உள்ளுக்குள்ளே போனால் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸு. வாங்கோ, எப்படி இருக்குது பாருங்க, ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும். இது வந்து ஒரு மினியேச்சர் தான், பட் இது வந்து மெகாவாக பெருசாக தெரியுது. நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த கடைகள்லாம் எப்படி வரும், என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக எல்லாத்தையுமே வந்து ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர், உங்களை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு இது இப்படி தான் வரணும். இப்போ நீங்கள் அதில் பேர்லாம் போட்டிருக்கு பாருங்கள், Ganesh marketing, Archies mall, Philips, legend degree, Nakoda, அங்கே பார்த்தீங்கன்னா முகேஷ் மார்க்கெட்டிங்கு, ஜேசி ஜுவல்ஸு, இதெல்லாம் வந்து 2018லேயே புக் பண்ணவங்க.
ஸோ நிறைய டாப் பிராண்ட்ஸ்லாம் இதில் வாங்கிட்டாங்க. இங்கே பாருங்க, Paris market, Richie market, Govindappa market. இப்போ நீங்கள் ட்ரோனில் பாருங்கப்பா, ட்ரோனில் பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு பிரமிப்பாக இருக்கும். ஸோ இந்த மார்க்கெட் ஆஃப் இந்தியா வந்து இப்படி தான் வந்து கொலா பண்ணி ஒரு பிஸ்னஸ்ஸு எல்லா லெவல்லையும் பண்ணுற மாதிரி. ஸோ ஹை லெவலாக இருந்தாலும் சரி, மீடியம் லெவலாக இருந்தாலும் சரி, லோவர் லெவலாக இருந்தாலும் சரி, ஒரு மல்லிகை கடை, காய்கறி கடை எல்லாமே வருது. இது திரும்பவும் ட்ரோனில் பாருங்கள், இப்போ ரியலையும் ட்ரோனில் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். மார்க்கெட் ஆஃப் இந்தியாவை மினியேச்சர் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இங்கெல்லாம் வந்து நிறையா மீட்டிங்ஸு, ஃபங்க்ஷன்ஸு, ஸோ பிஸ்னஸ் மீட்டிங்ஸ்லாம் நடக்கக்கூடிய இடம். எப்படி இருக்குது? ஸோ நான் இங்கே நின்று பேசிட்டுமா? ஹலோ, welcome to all. வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வணக்கம், பார்க்குற உங்களுக்கும் வணக்கம். ஸோ நீங்கள் இங்கே ஒரு சொத்து வாங்கணும், இந்த ப்ராஜெக்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சால் தான் வாங்குவீங்க. எஸ்பிஆர் மார்க்கெட் ஆஃப் இந்தியாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஸ்வரூபம். அதாவது சென்னையிலேயே இது என்னன்னா முக்கியமாக இருக்கக்கூடிய பிளேஸ் தான் ரொம்ப முக்கியம். பின்னி எஸ்டேட்டு, அதாவது நிறையா ஷூட்டிங்ஸ்லாம் நடந்துச்சு, சினிமா ஷூட்டிங்ஸ்லாம் நம்ம நிறையா படங்கள் இங்கிருந்து தான் எடுத்து எடுத்து நம்மளுக்கு காமிச்சாங்க. ஸோ அதனுடைய ஒரு பார்ட்டில் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக டெவலப் பண்ணிருக்காங்க. 63 ஏக்கர்னா பார்த்துக்குங்க. ஸோ 63 ஏக்கரை டெவலப் பண்ணி நம்மக்கிட்ட ஒப்படைக்க போகிறாங்க. அது இப்படி தான் இருக்கும் மினியேச்சர். ஸோ பொறுமையாக இருங்க, நம்ம சேனலில் நிறையா வருது. நீங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு கடை வாங்கினாக்கா 40 லட்சம் ரூபாங்க. அது இல்லாமல் assured rental income minimum 40 lakhsலேருந்து இங்கே கடை வாங்கலாம்னாக்கா ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் தானே. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஸ்பென்சரு, அப்புறம் வந்து ரிச்சி ஸ்ட்ரீட்டில் நிறைய கடைகளில் நிறைய வாங்கி எனக்கு நல்லா ரெண்டல் இன்கம் ஏர்ன் பண்ணிட்டுருக்குறாங்க. அவங்களாம் வந்து ஒரு காலத்தில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களும் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இங்கே வந்திருக்கிறேன். நான் 40 லட்ச ரூபாய் இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 33,000 assured rental income அடுத்த மாதமே இந்த மாதிரி கான்செப்ட் எங்கேயுமே கிடைக்காது. கோடிகளில் வாங்கினாலும் இன்றைக்கி வருமானம் வர மாட்டேங்குது. ஆனால் 40 லட்ச ரூபாய்க்கு 33,000 ரூபா மிஸ் பண்ணுவீங்களா? மாட்டீங்கல்ல. இஎம்ஐலையும் வாங்கலாம், நீங்கள் எலிஜிபிள் ஆனால் போதும், சரிங்களா? அந்த இஎம்ஐயை இவங்க கொடுக்கக்கூடிய அசூர் ரெண்டல் இன்கம்லேயே நீங்கள் அடைச்சிக்கலாம். ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குதா? கால் பண்ணுங்கள், எல்லாத்தையும் சொல்கிறோம்.